எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து நைட் வரைக்கும் எடுத்த vlog தான். காலையில் மார்னிங் எடுத்த vlog வந்து ஒரு ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து மார்னிங்லேருந்து வந்து லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தம்பி வந்து நேற்று நைட் வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருந்தான். அவன் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக் வெட்டியிருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் வந்து கொண்டு வந்திருந்தான். கேக்கு வந்து சாப்பிட்டு இருந்தேன். கரெக்டாக என் பையனும் வந்து எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் ஊற்றி கொடுத்த பாட்டில் அவன் குடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்கு போனோம். கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டிட்டு பக்கத்து வீட்டில் கொஞ்சம் நேரம் இருந்தோம். வீட்டுக்கு ஒரு மணிக்கு வந்து வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். அதுக்குள்ளே இவனுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி பண்ணி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து குளிக்க வச்சேன். உடம்ப வந்து துவட்டவே விடலை. எப்படியோ வந்து ஓரளவுக்கு வந்து துவட்டி விட்டு பவுடரெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்டேன். சண்டே வந்து துணி வந்து துவைச்சி போட்டிருந்தேன். காலையிலேயே வந்து எடுத்து கட்டல் மேலே போட்டேன். டைம் கிடைக்கும் போது மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து எங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்கு இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நம்ம அதுக்குள்ளே வந்து துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சிட்ருந்தேன். அவனும் வந்து கட்டலில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான். ரோட்டில் போகிற வரவங்களையெல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான். கரெக்டாக வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் களைச்சி போட்டுக்கிட்டே இருந்தான். மறுபடியும் வந்து துணியை மடிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அதாவது இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். துவைச்ச துணியை வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா விளையாண்டுருப்பான். பார்த்திங்கன்னா பிடிச்சி இழுத்து விளையாண்டுருப்பான். பெட்டில் வந்து நம்ம பெட்ஷீட் வந்து விரித்து வச்சுருந்தோம் அப்படின்னா நீட்டாகவே இருக்க விட மாட்டான். கசக்கி போட்டுக்கிட்டே இருப்பான். நானும் சரின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். எங்கள் வீட்டுக்கார் வரும்போது தர்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தார். ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு ரொம்ப உடம்பு ஹீட்டாக இருந்துச்சு. தொட்டு பார்த்தாலே காய்ச்சல் வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு உடம்பு ஹீட்டாக இருந்துச்சு. அதனால் தர்பூசணி பழம் வந்து அவன் சாப்பிட்டா டெய்லி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தார். சாப்பிடவே இல்லை. வாயில் வச்சு விட்டு கூட பார்த்தேன், சாப்பிடவே இல்லை. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பனங்கற்கண்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு க நாளைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து தர்பூசணி சாப்பிட்டு நாங்களும் வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு அவர் கிளம்பிட்டார். இவன் எப்பயுமே வந்து மதியம் தூங்குவான். பக்கத்து வீட்டு அம்மா வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன், நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்ததும் தலையெல்லாம் சீவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். அவன் வர்றதுக்குள்ளே வந்து நம்ம மேக்ஸிமம் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு மதியம் சாப்பிட்ட பாத்திரமும் வந்து ஃபுல்லாக கழுவி வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரம் யாராவது வெளியே தூக்கிட்டு போனாலே வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பான். அதுக்கப்புறம் அழுகறதுக்கு ஆரம்பிச்சிருவான். இன்னும் வந்து அழுகலையே அப்படின்னு சொல்லிட்டு க உத்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். அழுகவே இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நேற்று நைட் வாங்கின பால் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதை லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். தயிர் வந்து உரையூற்றி ஊற்றி வைக்கிறதுக்கு, காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுட்டேன். சிங்க்கில் வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு தண்ணி வடிகிறதுக்காக வந்து நான் கமுத்தி வச்சுருப்பேன். ஏன்னா ஒரு கரண்டி மேலே தான் வந்து கமுத்தி வச்சுருப்பேன். உள்ளே வந்து ஏர் சர்க்குலேஷன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கமுத்தி வச்சுருப்பேன். நம்ம கீழே கரண்டி எதுவுமே வைக்காமல் நம்ம கமுத்தினோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அதை அந்த பாத்திரத்தை எடுத்து பாருங்கள். ஸ்மெல் பண்ணும்போது பேட் ஸ்மெல் வரும். அதனாலேயே வந்து நான் கீழே கரண்டி வச்சு தான் வந்து மேலே பாத்திரத்தை கமுத்துவேன். உள்ளே ஏர் சர்க்குலேஷன் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக கடைசியில் வந்து இந்த பணியார கல்லும் வந்து கழுவி வச்சுருந்தேன். லைட்டாக வந்து சீசனிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளே சேரு சோஃபா எல்லாத்தையுமே வந்து நகர்த்திட்டு விளையாண்டுருந்தான். அதனால் அதையும் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கீழே வந்து டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்துகிட்டு வீட்டை ஒரு தடவை வந்து கூட்டி விட்டுட்டேன். எப்பயுமே அந்த சைடு வந்து ரெண்டு சோஃபா மேலே ரெண்டு துணி போட்டிருப்பேன். ஒன்று என்னோடய ஷால் போட்டிருப்பேன், இன்னொன்று வந்து அவனோட துண்டு போட்டிருப்பேன். அவன் தூங்கும்போது மேலே போடுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கேயே தான் வந்து போட்டு வச்சுருப்பேன். இன்னொன்று தலகாணி, அது வந்து ஃபீட் பண்ணும்போது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பேன். எங்கள் அண்ணி வந்து ஞாயிற்றுக்கிழமை வரும்போது பிளாக் கிரேப்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிடுவான்னு சொல்லிட்டு கழுவி வச்சுருந்தேன். என் பையன் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு போய் வ கூப்பிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் இருந்தான். வந்ததும் லைட்டாக ஃபீட் பண்ணிவிட்டு அவனையும் வந்து தூங்க போட்டேன். ஒரு ஆறு மணிக்கு வந்து சன்செட் ஆகிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென்னை மரத்துக்கு நடுவில் சன்செட் ஆகிறது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கை கால் முகம் எல்லாமே வந்து கழுவிட்டு சாமிக்கு தீபம் போட்டேன். வீட்டில் எல்லா பக்கமே வந்து லைட் போட்டு விட்டு சிறுகீரை வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து பறித்து வச்சுருவான், நாளைக்கு கடையிறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து தான் வந்து அரி பறிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏழு மணிக்கு பால்கார் வந்திருந்தார். சீக்கிரமாக வந்துட்டார். போய் பால் வாங்கிட்டு கீழே கடையில் வந்து ரெண்டு குட்டீஸ் இருக்கும். கூப்பிட்டேன், வந்துட்டா. சரி வந்ததும் அவளை வச்சுட்டே வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா என் பையனும் கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து தொட்டிலேயே வந்து பால் குடித்தான். குடி குடிச்சிட்டு புதுசாக வந்து ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே என்னை கண்டுக்கவே இல்லை. அந்த பாப்பா கூட தான் விளையாண்டுக்கிட்டே இருந்தான். ரெண்டு பேருமே வந்து விளையாண்டுருந்தாங்க. நானும் வந்து தக்காளி சட்னிக்கு வந்து வணக்கி வச்சுட்டேன்.
ரெண்டு பேருமே வந்து கிச்சனில் தான் விளையாண்டுருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அந்த டிஃப்ரெண்ட்டு தான். பாலாடை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன், வெண்ணெய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு. அப்புறம் கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரரும் எட்டரை மணிக்கு வந்துட்டார். வந்ததும் வந்து சாப்பிட்டு என் பையனுக்கும் வந்து இட்லி ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய் எடுத்தேன். அந்த வெண்ணெய் எடுக்கிற வீடியோ வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணல. கடைசியில் வந்து தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.